Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை இனிவரும் காலம் காணும். ஆதார வசனம் யோசுவா 6:27. கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று. இது வசனம். விலையேற பெற்றவர்களே, பழைய ஏற்பாட்டு காலங்களிலும் சரி, புதிய ஏற்பாட்டு காலங்களிலும் சரி, கர்த்தர் யாரையெல்லாம் அபிஷேகித்தாரோ அவர்களை எல்லாம் பயன்படுத்தினார், பயன்படுத்துகிறார். ரட்சிப்பை பெற்ற நாம், ஆவியானவரை நிறைவை பெற்ற நாம் அபிஷேகம் பெற்றவர்கள். மறந்துவிட வேண்டாம். உங்களையும் என்னையும் பயன்படுத்த ஆவல் உள்ளவராக இருக்கிறார். நாம் தான் தயார் நிலையில் இல்லை, தயங்கி தயங்கி நிற்கிறோம். தேவையானது ஒன்றே, முழு அர்ப்பணிப்பு. அர்ப்பணித்தவர்களின் மூலமாக தேவன் இறங்கி செயல்பட்டார். அவர்களுக்குள்ளே தனது ஜீவனையும் தனது வெளிச்சத்தையும் மகிமையும் வைத்தார். அவர்கள் விசேஷித்தவர்கள் இல்லை, அவர்கள் அர்ப்பணம் விசேஷித்தது. யோசுவா மோசேயின் காலத்திலேயே ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாமல் இருந்தவன். மோசேவின் காலத்திற்கு பின் அவனது இடத்தில் நின்று இஸ்ரவேல் மக்களை நடத்தி சென்று கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுத்தவன். கர்த்தர் யோசுவாவுக்கு வாக்கு கொடுத்தார். யோசுவா 3:7 படித்து பாருங்கள். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்னாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்றார். சொன்ன வாக்கை அப்படியே நிறைவேற்றி முடித்தார். எப்படி? பிரவாகித்து வரும் யோர்தானை கடக்க வைத்தார். இது கர்த்தர் செய்தது. இதில் யோசுவாவிற்கு என்ன மேன்மை? யோசுவா 3:5 யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். மற்றும் 3 நாளைக்குள்ளே நாம் யோர்தானை கடந்து போவோம் என்றார். இது கர்த்தர் சொல்லவில்லை, யோசுவாவாக சொன்னது. இந்த வார்த்தையை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றி தான் யோசுவாவோடு இருக்கிறார் என்பதை காட்டினார். மேன்மைப்படுத்துவேன் என்றவர் மேன்மைப்படுத்தி காட்டினார் யோசுவா 4:14. அப்படியே இனி இந்த குடும்பத்தை எப்படி நடத்துவது? என் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறேனே, என்னை ஏற்றுக்கொள்வார்களா? இந்த கம்பெனி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்களே, என்னால் இவர்களை கொண்டு இதை செய்து முடிக்க முடியுமா? என்னை நம்பி இந்த குடும்பத்தார் இவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறார்களே, இது சக்சஸ் ஆகாவிட்டால் என்ன செய்வது? இன்னும் இன்னும் எத்தனையோ கேள்விகளும் குழப்பங்களும் உங்களுக்குள் இருந்தால் இப்போதே அவைகள் எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவே நாமத்தில். புதிய பலன், தைரியம், ஞானம், அறிவு, விவேகம், வெளிச்சம் உங்களுக்குள் இப்பொழுது உருவாகட்டும் இயேசுவே நாமத்தில். நீங்கள் உங்கள் பலத்தில் செயல்படுபவர்கள் அல்ல, தேவ பலத்தில் தேவ ஞானத்தில் செயல்பட போகிறவர். இன்றிலிருந்து நீங்கள் செயல்படும் விதம், பேசும் விதம் எல்லாம் அற்புதமாக இருக்கும். சகலமும் பரத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நடக்குமோ நடக்காதோ, ஏற்றுக்கொள்வார்களோ மாட்டார்களோ, எல்லாம் இவைகளெல்லாம் தள்ளிவிட்டு போய்விடும். அவர்களாகவே வந்து நாங்கள் உனக்கு துணை நிற்கிறோம் என்று தேவன் சொல்ல வைப்பார். யோசுவாவிற்கு மக்களை கொண்டு சொல்ல வைத்தது போல யோசுவா 1:17. அடுத்து கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கிறீர்கள், இருந்தாலும் உங்களை தனித்து விட்டு எல்லோரும் உங்களிடம் நன்மை பெற்றவர்கள் யாவரும் விலகி போகும் காலம் வரும். இது ஒரு நேரம். இயேசுவை விட்டு எல்லா சீசர்களும் ஓடி போகவில்லையா? மக்களை இனங்கண்டு கொள்ளவும் உங்களை பலப்படுத்தவும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவே இப்படி செய்கிறார். இதை புரிந்து கொள்ளுங்கள். தாவீது அபிஷேகம், ராஜ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தன் மக்களை பெலிஸ்தரிடமிருந்து எத்தனையோ முறை காப்பாற்றினவர். ஆனாலும் பாருங்கள், தன் மனைவிகளையும் குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு இடமில்லாமல் திரிந்தான் காட்டுக்குள். சவுலால் துரத்தப்பட்டான், வேட்டையாடப்பட்டான். சொந்த ஜனங்கள் சவுலுக்கு பயந்து கொண்டு இவனை ஆதரிக்கவில்லை, அங்கீகரிக்கவில்லை, வந்து பார்க்கவில்லை. இது ஒரு நேரம். பின் பாருங்கள், 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரத்தை தயவு செய்து படியுங்கள். இவன் காட்டுக்குள் இருக்கிறான். ஆனால் இவனை தேடி பராக்கிரமசாலிகள், அதிபதிகள், யுத்த வீரர்கள், கோத்திர புத்திரர்கள் வந்து இவனோடு சேர்ந்தார்கள். யார் செய்தது? கர்த்தர் செய்தார். என்னை உற்சாகப்படுத்தின வசனம் 1 நாளாகமம் 12:22. அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவரிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல் மகா சேனையானார்கள். கேட்டீர்களா? 1 நாளாகமம் 12:40 படியுங்கள். அவனுக்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்தார்கள். சும்மா வரவில்லை, கொண்டு வந்தார்கள் என்றிருக்கிறது வேதம். நீங்கள் தேவனோடு இருக்கிறீர்கள், அவர் உங்களோடு இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லாரும் உங்களை விட்டு போய் விடுவார்கள். வெவ்வேறு காரணங்களை சொல்லிக் கொண்டு போவார்கள். தயங்காமல் காலை நிலத்திலே ஊன்றி நான் ஜெயம் பெறுவேன், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று வாய்விட்டு சொல்லுங்கள். யாரையும் குறை சொல்லாதீர்கள். சீக்கிரமாகவே சீக்கிரமாகவே இந்த காலம் முடியும். பின் பாருங்கள், ஒவ்வொருவராக நீங்கள் இருக்கும் இடம் தேடி வருவார்கள். அதுவும் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக வருவார்கள். அப்போதும் தேவனுக்கு மகிமையை செலுத்தி அமைதியாகிருங்கள். ரோமர் 9:28 சொன்னபடி இவைகளெல்லாம் கர்த்தர் சீக்கிரமாக நிறைவேற்றி முடிப்பார். எல்லா தலைகளுக்கும் மேலாக உங்கள் தலையை உயர்த்தி தான் உங்களோடு இருப்பதை காட்டுவார். உங்கள் வாயின் வார்த்தைகளை நிறைவேற்றி உங்களை கனப்படுத்துவார். இனி உங்களுக்கு விரோதமாக யாரும் இருக்க முடியாது. அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு சகாயமாக இருக்கிறார். மனுஷன் என்ன செய்வான்? பயப்படாதீர்கள். அவர்கள் மனதில் ஒரு பயத்தை உருவாக்குவார். யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தார்களோ அவருடைய மனதில் ஒரு பயத்தை உருவாக்குவார். அல்லேலூயா, ஆமேன். வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பு இரட்சகரே இயேசு மகாராஜாவே, நாங்கள் தோத்திருக்கிறோம். பிதாவே, நாங்கள் தோத்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது, நீர் எங்கள் தலையை உயர்த்தும் பொழுது, உயர்த்துகிறேன் என்று சொன்னவர் நீரே உயர்த்தும் பொழுது நாங்களே அல்லாட தள்ளாட வேண்டும் கர்த்தாவே. உம்மை நம்பி இருக்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உயர்த்துகிற தேவன், நிரப்புகிற தேவன், வழிகாட்டுகிற தேவன், தாங்கி பிடிக்கிற தேவன், ஆதரிக்கிற தேவன் தகப்பனே என்று அறிக்கை செய்கிறோம். அப்படியே நிறைவேற்றுவீராக. சகல மகிமையும் துதியும் உமக்கே செலுத்துகிறோம். ஏசப்பாவே நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.